الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم.
அடுத்ததாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் சார்பாக வரவேற்புரையும் தலைமை உரையும் நிகழ்த்துவதற்காக பசியால ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய தலைவர் ஷேக் அபுல் காசிம் ரஷாதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله حزب الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم. ما فرطنا في الكتاب من شيء. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: اتقوا الله في هذه البهائم المعجمة، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் சொன்னவனாக, இன்றைய தினம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா பசியால கிளை மற்றும் கல்லெனிய அல் மஸ்ஜித் சுப்ஹானி நம்பிக்கையாளர் சபை உட்பட Tareequl Jannah வாலிப குழு இன்றைக்கு இதெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசேஷமான இஸ்லாமிய அறுப்பு முறை ஒரு விரிவான பார்வை என்ற தலைப்பிலே ஒரு கருத்தரங்கை நடாத்துவதற்காக வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சு குறுகிய காலத்தில் அதற்காக வேண்டிய உங்களுக்குரிய அழைப்புகளை நாங்கள் தந்து இந்த அழைப்பை ஏற்று இந்த இடத்துக்கு வந்து சமூகம் தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் ஜமியத்துல் உலமா சார்பாகவும் மஸ்ஜிது சுபஹானி கல்லணை மஸ்ஜிது சுபஹானி நம்பிக்கையாளர் சபை நிர்வாகம் சார்பாகவும் Tareequl Jannah அந்த வாலிபர் குழு இளைஞர் குழு சார்பாகவும் வரவேற்றுக் கொள்வதில் முதல் மகிழ்ச்சி அடைகிறேன். அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபன். அன்பார்ந்த உலமாக்களே, பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தெளிவான அழகான பரிசுத்தமான ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறார். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய மார்க்கம் இருக்கிறதே, வெறுமனே நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மாத்திரம் அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தந்த மார்க்கம் அல்ல. ஒரு மனிதன் எப்படி ஹாலிக்குக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குதோ, இதை போன்று மனிதனாக வாழ்கின்ற ஒருவன் இந்த பூமிக்கு மேலால வாழ்கிற நேரம் அவன் மஹ்லூக்குக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரும். மஹ்லூக் என்ற அன்பார்ந்தவர்களே, எங்கட பார்வையில நாங்க குறுகிய பார்வையில பார்த்தீங்க, அடுத்த மனிதர்களோட நடக்கிறது மட்டும்தான் ஒரு கடமையாக ஒரு ஹக்காக விளங்கி நாங்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா சொல்றான், மஹ்லூக் என்பது நான் இந்த உலகத்திலே எதையெல்லாம் படைத்திருக்கிறேனோ அது அனைத்தும் ஏண்ட படைப்பு, ஏண்ட அதாவது மஹ்லூக் என்றான். நபியார்கள் சொன்னார்கள், அல் ஹல்கு இயலுல்லாஹ், அல்லாஹ் படைச்ச அனைத்து படைப்புகளும் அல்லாஹ்வுடைய உருவத்தை சார்ந்தவைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, அந்த வகையில இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய தலைப்பு விலங்குகளை பத்தி, கால்நடைகளை பத்தி, அதாவது மிருகங்களை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, அதோடு நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், அதை உணவாக எடுக்கிற நேரம் அதை எப்படி எடுக்கணும் என்றதை இஸ்லாம் எங்களுக்கு எப்படி படிச்சு தந்திருக்குதுன்றதை விளங்கி கொண்டு செல்வதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் எப்படி எங்களை மதிக்குதோ, மனிதர்களை, மனிதர்களோட உரிமைகளை எப்படி குர்ஆன் மதிச்சு பேசுதோ, இதை போன்று வாய் பேச முடியாத அந்த விலங்குகளை, அந்த மிருகங்களை, அந்த கால்நடைகளை பத்தி அல்லாஹ் முழு உலகத்துக்கும் ஒரு செய்தியாக சொல்கிறான். ஏ மனிதர்களே, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி, இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும், எல்லா கால்நடைகளும், எல்லா மிருகங்களும், வலா தாயிருன் யதீரு பிஜனாஹிஹி, தன்னுடைய சிறகை விரித்து பறக்கக்கூடிய எல்லா பறவை இனங்களுமாக இருக்கலாம், அது அனைத்தும் அல்லாஹ் சொல்கிறான், இல்லா உமமுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற ஒரு சமுதாயம்தான். எப்படி மனிதர்களாகிய நாங்கள் ஒரு சமுதாயமாக, ஒரு குடும்பமாக, பிள்ளையாக, பெற்றோர்களாக இருக்கிறோமோ, இதே போல் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கக்கூடிய எல்லா மிருகங்களையும் ஒரு சமுதாயமாக அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறார்.
அன்பார்ந்தவர்களே, அந்த மிருகங்களுக்கு நாங்க கருணை காட்ட வேண்டும். அந்த மிருகங்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்குது. நாங்க சிலவங்களுக்கு செய்யற விஷயத்துல அல்லாஹ்வை பயப்படுகிறோம், அல்லாஹ்வை பயந்து நடக்கிறோம். நபி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இத்தகுல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ் ஃபீ ஹாதிஹில் பஹாயிமில் முஅஜமாத். மனிதர்களாக எங்களுக்கு நபி செஞ்ச வசியத் நசியத் என்ன தெரியுமா? வாய் பேச முடியாத இந்த மிருகங்களோட, இந்த விலங்குகளோட, இந்த கால்நடைகளோட அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கோங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் இந்த கால்நடைகளுடைய பேரில் குர்ஆன்ல எத்தனையோ சூறாக்கள் அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சுக்கிறான். சூரத்துல் பக்ரா என்றும், சூரத்துல் ஃபீல் என்றும், சூரத்துல் நம்ல் என்றும், சூரத்துல் அன்கபூத் என்று அன்பார்ந்தவர்களே எண்ணில் அடங்காத சூறாக்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்கி வச்சிருக்கிறான். அது மாத்திரமல்ல, இந்த மிருகங்கள் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் சில உதாரணத்துக்காக வேண்டி சொல்றான். அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபடுகின்றதுக்கு அல்லாஹ் தஆலா உதாரணமாக தேனியை கூறுறான். இதே மாதிரி ஒரு சமூகம் தன்னுடைய சமூகத்தை கட்டுப்பட்டு நடக்கின்ற விஷயத்தில் அல்லாஹ் தஆலா எறும்பு உதாரணமாக கூறுவான். இதே போன்று அன்பார்ந்தவர்களை, விசேஷமாக அறிவுல ஞானத்துல தெளிவான ஒன்றுக்கு அல்லாஹ் தஆலா உதாரணமாக ஹுத் என்று சொல்லக்கூடிய அந்த பறவை அல்லாஹ் தஆலா உதாரணமாக சொல்றான். இப்படி குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மனிதர்களை மட்டுமல்ல, அவன் படைத்த அதாவது அவன் மிருகங்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா எங்களோட பேசிக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, மிருகங்களோட அழகாக நடக்கணும், அதுக்குரிய கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மிருகத்துக்கு நீர் புகட்டியதால சொர்க்கம் போனதாக ஹதீசுடைய வரலாறு சொல்லுது. அதே ஒரு பெண்மணி மிருகத்துக்கு அநியாயம் செஞ்சதினால நரகம் போனதாக குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு தெளிவாக சொல்லுதுண்டா, அந்த மிருகங்களோட நடந்து கொள்றதிலையும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நன்மைகளை வச்சிருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இந்த விடயத்தை சின்ன பல சஹாபாக்கள் கேட்டார்கள், வ இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரா யா ரசூலல்லாஹ், வாய் பேச முடியாத அந்த மிருகங்களோட அந்த பறவை இனங்களோட நாங்க நல்ல முறையில நடந்து கொண்டா எங்களுக்கு கூலி இருக்கிறதான்னு கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபீ குல்லி கபதத்தின் ருத்பத்தின் அஜ்ருன். வாய் பேச முடியாத எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, வாங்கவர்களே, நாங்கள் வெறுக்கக்கூடிய மிருகங்கள் அந்த மிருகங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தருவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்தை ஒரு அற்புதமான முறையில படைச்சு வச்சுக்கிறான்.
வானத்திலிருந்து பொழிகின்ற மழைகளை அல்லாஹு தாலா பூமியுடைய வளத்துக்கு காரணமாக ஆக்கி வச்சிருக்கிறான். பூமியை அல்லாஹு தாலா தாவரத்துடைய வளத்துக்கு காரணமாக ஆக்கி வச்சிருக்கிறான். தாவரங்களை அல்லாஹு தாலா அன்பார்ந்தவர்களே மிருகங்களுடைய கால்நடைகளுடைய உணவுக்கு ஒரு சபபாக அல்லாஹு தாலா ஆக்கி வச்சிருக்கிறான். இந்த கால்நடைகள் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் உணவாக ஏதேனுடைய தேவைக்காக வேண்டி அல்லாஹு தாலா படைச்சு வச்சிருக்கிறான். வல் அன்ஆம ஹலகஹா லக்கும், கால்நடைகளை உங்களுக்காக வேண்டி படைச்சு வச்சிருக்கிறோம் அல்லாஹ் தாலா சொல்றான். அன்பார்ந்தவர்களே, என்னையும் உங்களையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறது அவனுக்காக வேண்டி என்று ஒரு அழகான ஒரு வட்டத்தை குர்ஆன் எங்களுக்கு தெரியப்படுத்துது. குர்ஆன் நமக்கு தெளிவான முறையில் பேச அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் இருக்கிற அனைத்தையும், நீரையாக இருக்கலாம், தாவரத்தையாக இருக்கலாம், மிருகங்களையாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம், இது அனைத்தும் உங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆகிரத்துக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. எனவே அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுக்கு பசி, அதாவது பசிக்கு உணவுக்காக வேண்டி இஸ்லாம் கால்நடைகளை உணவாக எடுத்துக்கொள்ள சொல்லுது. கால்நடைகளை உணவாக எடுத்துக்கொள்வதை இஸ்லாம் எங்களுக்கு அனுமதிச்சிருக்குது. ஆனா அதை எடுப்பதற்கு முந்தி அதை நாங்கள் எப்படி பலியிட வேண்டும், எப்படி அறுத்து குர்பான் கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி தந்திருக்கிறது. நாம் எதை செய்தாலும் திறன்பட செய்ய வேண்டும். இன்னல்லாஹ் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா அனைத்து விடயத்தையும் திறன்படி செய்யும்படி உங்களுக்கு பணித்திருக்கிறார். ஃபைதா கத்தல்தும் அவ் தபஹ்தும் ஃபஅஹ்சினு திப்ஹா, நீங்க ஒரு மிருகத்தை அறுப்பதாக இருந்தா, ஒரு மிருகத்தை பலியிடுவதாக இருந்தா முறைப்படி முறையை பேணி அதை பலியிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வல்யஹுத்து ஷுஃப்ரத்தா, அதை அறுக்கிறதுக்கு முந்தி நீங்க அறுக்கிற கத்தியை நல்லா கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். இஸ்லாம் சொல்லித்தார பாருங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதே மாதிரி உங்களோட கத்தியை கூர்மையாக்கி ஃபல் யுரிஹ் தாபத்தா, நீங்க அறுக்கிற பிராணிக்கு சித்திர வேதை, சித்திர அதாவது நோவி நீங்கள் கொடுக்காமல், கஷ்டங்கள் கொடுக்காமல் அதை லேசான முறையில அறுத்து முடியுங்கன்னு சொல்லி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு உணவாக தந்திருக்கக்கூடிய இதை நாங்க உணவாக உட்கொள்கிறோம். எங்களோட சமூகத்தை சிலர்கள் இதை ஒரு தொழிலாக ஆக்கி அதில் சம்பாத்தியங்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா ஒன்றையும் இன்னொன்றுக்கு சாதகமாக உதவியாக ஆக்கியிருக்கிறார். எனவே நாங்கள் எதை செஞ்சாலும் திறம்பட செய்ய வேண்டும், அறிஞ்சு தெரிஞ்சு செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு எதிர்பார்க்க. சகோதரர், அழகான ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தந்திருக்கிறார். இங்கே செல்லப்படுகின்ற இந்த புத்திமதிகளை அழகான முறையில செவிமடுத்து கேட்டு எங்களோட வாழ்க்கையில கடைபிடித்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு நேரடியாக நாங்கள் செல்ல இருக்கின்றோம். ஹலால் அறுப்புணவு சம்பந்தமாக இன்றைய விரிவுரையை நிகழ்த்துவதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள் ஹலால் தரப்படுத்தல் சபையுடைய உலக முறைப்பாடுகள் சம்பந்தமான பிரிவுடைய தலைவர் ஷேக் இர்ஃபான் முஜீப் ரஹ்மானி ஹஸரத் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய ஒரு தனிப்பிரிவாக ஹலால் தரப்படுத்தல் இருந்தது. ஆனாலும் நாட்டில் ஏற்பட்ட சில அசம்பாவிதம் காரணமாக அதனை ஒரு தனியான நிறுவனமாக நடாத்தி செல்வதற்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தீர்மானித்து மிகவும் பெருமதியான உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கும் அதே போல கம்பெனிஸ், அதாவது உணவு சம்பந்தமான பொருட்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களுக்கு ஹலால் சான்றிதழை வழங்குகின்ற ஒரு தனி அமைப்பாக ஹலால் அக்ரெடியேட் கவுன்சில், ஹலால் தரப்படுத்தல் சபை இயங்கி வருகின்றது. உள்நாட்டிலும் மக்கள் அறிந்து கொள்வதற்காக எந்தெந்த உணவுகளுக்கு ஹலால் இருக்கின்றது என்பது சம்பந்தமாக அந்த தெளிவை வழங்குவதற்காக வேண்டி ஹலால் ஆப் ஒன்றை ஏற்படுத்தி அதன் மூலம் ஹலாலான உணவுகள், அதே மாதிரி ஹலாலான ரெஸ்டாரண்ட், இது மாதிரியான விடயங்கள் எல்லாம் அடிக்கடி விற்கைப்படுத்தி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நாளாந்தம் எங்களது வாழ்க்கையில் நாங்கள் உணவுகளை உட்கொள்கின்றோம். அந்த போது இந்த மிருக உணவுகள் சம்பந்தமாக அந்த தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதனை சிறப்பாக உரிய முறை இஸ்லாமிய வழிகாட்டலும் செய்ய வேண்டும். அதன் மூலம் சமூகத்துக்கும் தமக்கும் அவர்கள் நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற கண்ணோக்கில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட இந்த பஸ்தியால ஜம்இய்யத்துல் உலமாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற 8 ஜும்மா பள்ளி வாயில்களுக்கும் அதனுடைய ஜமாத்மார்களுக்கும் அழைப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தொழிலில் ஈடுபடுகின்ற 60க்கும் மேற்பட்டவர்களுக்கு முக்கியஸ்தர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அழைப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் உங்களது சந்தேகங்களையும் கேட்டறிவதற்காக வேண்டி கேள்வி நேரம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களது சந்தேகங்களையும் இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் நீங்கள் கேட்டு தெளிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்காக வேண்டி இங்கு பல சோழிகளுக்கு மத்தியில், பல வேலை பளுக்களுக்கு மத்தியில் இன்றைய இந்த ஓய்வு நாளையும் சமூகத்துக்காக வேண்டி தியாகம் செய்து இங்கு வந்திருக்கின்ற ஷேக் இர்ஃபான் முஜீப் ரஹ்மானி ஹசரத் அவர்களை இந்த நிகழ்ச்சியை நடாத்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلام العزيز: بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العلي العظيم. கண்ணியமான உலமாக்களே, பெரியவர்களே, நேரத்தின் சுருக்கத்தை கருதி நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லி விழிக்கிறதுக்கு எல்லாம் விட்டுட்டு நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ள வரேன். ஆல்ரெடி நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் பின்னுக்கு இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அவங்களோட கலந்துரையாட வேண்டியிருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி வரவேற்று இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். உங்களோட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இது ஒரு ஒன் சைட் பயானாக இல்லாமல், என்னை கொஞ்சம் கட்டி பிடிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அமர்த்திட்டு வர கஷ்டமாயிருக்கும். இருந்தாலும் ஒரு டிஸ்கஷனாக, ஒரு கலந்துரையாடலாக போனால்தான் இது ஒரு ரொம்ப ஒரு பிரயோசனமாக இருக்கும் என்பதனால தயவு செஞ்சு நீங்கள் பேசாட்டி நான் பேச மாட்டேன். நீங்கள்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. இது குத்துபா மிம்பர் மாதிரி அரை மணி முடிஞ்ச பிறகு நீங்களாம் எழுப்பி போயிட்டீங்க. ஜும்மா போன மாதிரி இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் எதிர்பார்க்கக்கூடிய பலன் இருக்காது. கேட்டால் என்ன சார் நினைச்சு கொள்வாரோ அதை முதலாவது கேளுங்க. எங்களோட நிகழ்ச்சியோட ரூல், கேட்டால் இவர் என்ன சார் நினைச்சு கொள்வாரோ தெரியா என்று இருந்தால் அதை முதலாவது கேட்டு முடிச்சிருங்க. மற்ற எல்லாம் எதுவும் நினைச்சு கொள்ள மாட்டோமே, அப்போ உங்களுக்கு லேசாக கேட்டுக்கொண்டு போகலாம். இல்லைண்டா நாங்கள் இவ்வளோ தூரம் பிரயாணம் செஞ்சு வந்து என்ன நினைச்சாலும் தெரியா, என்ன சரி சொல்லுவாங்களோ தெரியான்னு நாங்கள் டவுட்டோட போகக்கூடாது. ஏசினாலும் ஏச்சி வாங்கி கொண்டு போக பிரச்சனை இல்லை. அதுக்கு ஏச மாட்டீங்க தானே? ரைட், நல்லது. ஹஸ்ரத் ஒரு லேசான வேலை செஞ்சாங்க. என்னோட தலைப்புல முதலாவது பேசி முடிச்சிட்டாங்க. அப்போ எனக்கு இன்னும் நேரம் மிச்சம். இஸ்லாத்தின் பார்வையில் பிராணிகள் என்பது அழகாக ஆயத்தெல்லாம் ஓதி ஹதீஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு வேலை முடிஞ்ச ஹஸ்ரத், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ரெண்டாவது ஒரு தலைப்பு இருக்கு, இஸ்லாமிய அறுப்பு முறை, மார்க்கத்துடைய பார்வையில விஞ்ஞான பார்வையில ரெண்டையும் பேச போறோம். இதை பேசுறதுக்கு எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. நான் இந்த ஃபீல்டில் 17 வருஷமா இருக்கிறேன். 2007ல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆல்ரெடி 17 வருஷம். இது ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக யூனிவர்சிட்டியில் போய் படித்து உள்நாட்டில் வெளிநாட்டில் போய் இதுக்குரிய பயிற்சியும் எடுத்திருக்கிறேன். சுமார் 17 வருஷமாக இலங்கையில் இருக்கக்கூடிய பல கோழி அறுப்பு பண்ணைகள் நேரடியான கண்காணிப்பில் எனக்கு கீழால பல ஆளுகள் வேலை செஞ்சு என்னுடைய கண்காணிப்பில் இருந்திருக்குது. அது போக 2012லேருந்து எப்போ அந்த டிடி ஒரு குழப்பம் போட்டாங்களோ அதுக்கு பின்னால் கொழும்புல ஒரு கூட்டு உதுஹியான்னு சொல்லி ஆடு மாடை கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் 250 மாடு, அதுக்கு ஒரு சமீபமாக 600 ஆடுகளையும் நேரடியாக கண்காணித்து ஷரியாவுடைய உறுதிப்பாடு இது சரியாக அறுபட்டிருக்குது, முறை அறுபட்டிருக்குது, சரியாக பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக கூட்டு குர்பானி என்ற அமைப்பில் ஆடு மாடோட சம்பந்தப்பட்டு இருக்கு. அதோட சேர்ந்து கொழும்புக்கு யாரெல்லாம் மாட்டிறைச்சி பண்றாங்களோ, கிட்டத்தட்ட 22 மடுவுகள் முழு நாட்டிலையும் கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு அந்த 22 மடுவுகளுக்கும் விசிட் பண்ணி எப்படி மாடு அறுக்கிறாங்க, எந்த கொரவலையில குத்துறாங்க, எந்த துண்டுல குத்துறாங்க, எப்படி ஐஸ் அடிக்கிறாங்கன்ற ஒரு ப்ராக்டிக்கல் அறிவையும் சேர்த்து தான் உங்களோட பேச வந்திருக்கிறேன் என்பதனால நானும் உங்களோட சேர்ந்த ஒரு நபர் என்று விளங்கிக்கோங்க. தாராளமாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த அமலோட விஷயங்களை பேசிக்கொண்டு போகலாம். மூணாவது, இஸ்லாமிய மற்றும் விஞ்ஞான பார்வையில் மிருகத்துடைய நலன், அனிமல் வெல்ஃபேர் அல்லது ஹுகூகுல் ஹயவானாத், மிருகத்துடைய ரைட்ஸ், இஸ்லாம் என்ன சொல்லுது, இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது, உலகத்துடைய பார்வையில் என்றதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த ஆயத்தை ஹஸ்ரத் ஓதிட்டாங்க. அல்லாஹ் எங்களுக்கு இந்த மிருகங்களை தந்திருக்கிறான், சாப்பிட்றதுக்கு, பாவிக்கிறதுக்கு, ஓட்டி போறதுக்கு, அழகுக்கு பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. இதுல ஒரு விஷயம் நான் சொல்லணும். உலகத்துல அல்லாஹ் என்ற இல்லைன்னு சொன்னது தெரியுங்க, இது எல்லாமே இயற்கையானது. யார் சொன்னாங்க? அது ஒரு கொள்கை. உலகத்துல படைக்கப்பட்டவைகளும் தானாக உருவாக்கப்பட்டவைகள். அல் ஹாலிக், ஒரு படைத்தவன் இல்லைன்னு சொன்னாங்க. பிரபலமான ஒரு கொள்கை. சொல்லுங்களேன், இல்லையா? அதுக்கு ஒரு அமித்ஷா புத்தகம் பாரு இல்லையா? கேள்விப்பட்டு இல்லையா? டார்வின் கேள்விப்பட்டு இல்லையா? உலகத்துல எல்லாமே இயற்கையா தான் இயங்குது. அவரே ஒரு ஆய்வு பண்ண, ஆய்வு பண்ண மிருகங்களோடையும் ஆய்வு பண்ணி சொன்னாரு, என்னதான் இவைகள் எல்லாம் தனியே தனியா படைக்கப்பட்டிருந்தாலும் இவைகளும் உமமுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற ஒரு குடும்பங்கள் தான் சொன்னார். அப்படின்னா என்ன? அதுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, அதுக்கும் சிரிக்கலும், அதுக்கும் அலையிலும், அதுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது, அது விளங்கி கொள்ளும் என்ற நிறைய கருத்துக்கள் அப்படியே சொல்ல ஆரம்பிச்சார். படைப்பினங்கள் பார்த்து படைத்தவன் இல்லைன்னு சொல்லி போட்டு படைப்பினங்களுக்கு தான் இப்படி எல்லாம் இருக்குது என்று ஒரு விஷயத்தை சொல்லி போனார். அதனால நானும் நீங்களும் எதெல்லாம் சாப்பிட்றதுக்கு எடுக்கிறோமோ, அழகுக்கு எடுக்கிறோமோ, ஏதோ ஒரு தேவைக்கு எடுக்கிறோமோ, அதுக்கு உசுரும் நீக்குது, உணர்வும் இருக்குது. இது மனதில் வரும். எங்களை யாரா பிடிச்சி இழுத்து ரெண்டு சொல்ல தெரியும், இந்த பிராணிகளுக்கு சொல்ல தெரியாது. அந்த முஅஜமான்னு சொன்னார்கள், அதுக்கு பேசி சொல்லிக் கூட தெரியாது. அதனால அந்த மிருகத்துடைய விஷயங்கள்ல எங்களுக்கு மிச்சம் கவனமாக சாப்பாடுக்கு தான் எடுக்க போறோம். அதுல இந்த காலத்துல ஒரு பிராய்லர் கோழி வேற வந்தீங்க. முந்தி நாட்டுக்கோழி தான் தின்னோம். அது வளர்ந்து டைமுக்கு வளர்ந்து அது கொஞ்சம் சதை வச்ச போறோம், நாங்க தின்னோம். இன்றைக்கு தின்றதுக்காக வேண்டியே வளர்க்கப்பட்ட ஒரு பிராணி. என்ன யாரும் போய் சொன்னா இதெல்லாம் உண்மை. பிராய்லர் கோழி இல்லாத என்ன தின்றதுக்காக வேண்டி 65 நாள்ல இருந்து அப்படி குறைஞ்சு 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 42 நாளைக்கு இப்போ 35 நாளைக்கு வரப்போகுது. இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நாள் 25 நாளும் வந்துடும். பார்த்து கொண்டிருக்க அப்படியே கூட்டுக்குள்ள கொட்டுக்குள்ள வச்சு சாப்பாடு கொடுத்து தின்னு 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 வச்சு எங்கேயும் நடக்காது. அப்படி ஏத்தியாச்சு, அறுக்கிறத கொண்டு அறுத்தாச்சு. தின்றதுக்கேண்டே வளர்க்கப்பட்டது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது? மாட்டிறைச்சி வியாபாரம் செய்யறவங்களுக்கு தெரியும், உலகத்திலே சிறந்த ருசியான இறைச்சி எங்கட வந்து ஃபார்ம் இறைச்சி இல்லை. உலகத்தை அநேகமாக இண்டஸ்ட்ரி செய்யறவங்க மாடு எல்லாம் ஃபார்ம் மாடு. அதை நின்று கொண்டு சாப்பிட்டு கொண்டே இருக்கும். 600 700 ராத்தல் 800 ராத்தல் வந்த பிறகு அறுவதுக்கு அனுப்பிடுவாங்க. எங்கட மாடெல்லாம் கமைய மாடு. அப்படி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு திண்டு நல்லா அந்த இறைச்சி ருசியா இருக்கும். எங்கட மாடு இண்டஸ்ட்ரி இல்லை. சில மாடுகளை தான் நாங்கள் ஊரில் அறுக்கிறோம். அதிலேயும் அறுக்கிறதுல பாய் அப்படி பிரச்சனை இருந்தாலும் இவைகளெல்லாம் டீல் பண்ணதுனால அவைகளோட நாங்கள் மிச்சம் அதுக்கும் உசுறு இருக்குது, அதுக்கும் உணர்வு இருக்குதுன்னு நாங்கள் நடந்து கொள்வோம். உங்களுக்கு தெரியும் ஒரு சம்பவம், ஒரு ஒட்டகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறைப்பாடு செஞ்ச சம்பவம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் சபையில. ஒரு ஒட்டகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு முறைப்பாடு செஞ்சுச்சு, தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கையா? அழுது கொண்டு கண்ணால கண்ணீர் வடிச்சு கொண்டு ஒரு ஒட்டகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறைப்பாடு செஞ்சு. நீங்க யோசிப்பீங்க எந்த பாஷையில பேசிக்கிட்டு, அல்லாஹ் அதை பேசினதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னால் என்ன சொல்லுது? அது சொல்லிச்சு, என்னுடைய உரிமையாளர் எனக்கு ரொம்ப நோவினை தாரார் என்ற செய்தியை நீங்க ரஹ்மத்துல்லில் ஆலமீன், உங்களோட ரஹ்மத்துக்குள்ளால் எனக்கும் என்ன சரி பரிகாரம் கிடைக்கும்னு ஒரு ஒட்டகம் வந்து முறைப்பாடு செஞ்சது. கேள்விப்பட்டில்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓனரை கூப்பிட்டு எச்சரிக்கைப்படுத்தி அனுப்பினாங்க. ஏன்னா சொல்லி கொள்ளையிலா இப்ப யாரும் நபிகளார் இல்லை நிக்கிறாங்க, யாரும் எங்கள்கிட்ட வந்து ஏதாவது சொல்லியிருக்கிறா? சொல்லுது, ஆனா எங்களுக்கு விளங்குது. சொல்லுது, அடி வாங்க போகல, அதுக்கு அநியாயம் கொடுக்க போகல, சொல்லுது, எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள இல்லாத நிலைமையில் இருக்கிறோம். அதனால இந்த தலைப்பு நாங்கள் அவசரமாக ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டாவது முக்கியமான தலைப்புக்கு போறோம், இஸ்லாமிய அறுவல் முறை. அல்லாஹ் பரிபூர்ணமான மார்க்கம் தந்திருக்கிறான், அணுவளவும் குறையில்லை. நாங்க குறை ஏற்படுத்தி கொண்டோம். அதனால பார்த்து எங்களே சொல்றாங்க அறுக்க தெரியாது, மிருகத்தனமா நடந்து கொள்றாங்க, இப்படியெல்லாம் சொல்றாங்க. இதுல நாங்க சில விஷயங்களை பார்ப்போம். இஸ்லாமிய அறுவலுடைய வரைவிலக்கணம் என்ன, சட்டம் என்ன, பயன்களும் ஹிக்மத்துகளும் என்ன, அறுக்கிற நேரம் நாங்க என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், இஸ்லாத்துடைய பார்வையில மிருக காரூணியம், மிருகத்துடைய பத்தி எவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்குது, நாங்க அறுக்கிற இஸ்லாமிய முறை இல்லாம உலகத்துல வேறு அறுவல் முறைகள் இருக்குதா, இவைகள்லாம் சொல்லுவோம். சில பேர் நான் சொல்றது நீங்க செய்யறதுக்கு மாத்தமா இருந்தால் தட்டி நிப்பாட்டி சொல்லணும், எங்களுக்கு சரி வராது நீங்க சொல்றது என்று சொல்லணும். சரியா? செய்வீங்களா? கொடுக்குற டீ கொஞ்சம் நேரத்தில் கொடுங்கப்பா, அழைச்சி போயிட்டு தெரியாது. சரிதானே? அதுல தலைவர் நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் பேச சொல்லுங்க எங்களோட. கொஞ்ச நேரம் போன போல பேசுவாங்க இல்லையா? அவங்க சொல்றாங்க, நீங்க போகல நான் கேட்கிறோம் மனிதன் மாதிரி. ஓகே, இஸ்லாத்துடைய அருளுடைய வரைவிலக்கம் என்பது தபஹ் என்ற ஒரு வார்த்தை இருக்கு. நஹர, அகல, தபஹ என்று அறுவலோடு சம்பந்தப்படக்கூடிய மூன்று வார்த்தைகள் பொதுவாக எங்களோட புழக்கத்தில் இருக்குது. ஓடுற குடிக்க இயலாத பிராணியை நாங்கள் என்ன செஞ்சோம்? வேட்டையாடி கொல்லுவோம். அது பொதுவாக அந்த நேரத்தில் அக்கர என்ற அரபி ஒரு பதம் பாவிக்கப்பட்டிருக்குது. ஒட்டகம் என்பது அது நீண்ட ஒரு உடுத்துற, அது ஒரு வேற ஒரு முறை அரபுல அதுக்கு நஹர ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்ற அந்த வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் ஒட்டகமும் வளர்க்கல, வேட்டையாட பிராணிகளும் வளர்க்கல, நாங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கோழி, ஆடு, மாடு இருக்கிறோம். அந்த வார்த்தைக்கு.